Media 369 செய்திகளுக்காக நான் ஐஸ்வர்யா. இன்றைய அண்மை செய்திகளை பார்ப்போம் வாருங்கள்.
திருவண்ணாமலை ஈசனிடம் பார்வதி கொண்ட கோபம், ஊடல், சமரசம், பக்தி. திருவூடல் திருவிழாவை பற்றிய விளக்கம்.
கணவன் மனைவி உறவில் ஏற்படும் சின்ன சின்ன ஊடல்கள் தவிர்க்க முடியாதவை. ஆனால் மனிதர்களுக்கு மட்டுமல்லாமல் இறைவன் சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவிக்கும் ஊடல் ஏற்பட்டதாக புராணங்களில் கூறப்படுகிறது. இந்த தெய்வீக ஊடல் திருவிளையாடலாக திருவண்ணாமலையில் திருவூடல் திருவிழாவாக ஒவ்வொரு ஆண்டும் மாட்டுப் பொங்கல் அன்று கொண்டாடப்படுகிறது.
திருவண்ணாமலை ஈசனிடம் பார்வதி கொண்ட கோபம், ஊடல், சமரசம், பக்தி. திருவூடல் திருவிழாவை பற்றிய விளக்கம்.
உலக பிரசித்தி பெற்ற திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலுக்கு தினமும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை தருகின்றனர். ஒரு பக்கம் தரிசனத்திற்காகவும் இன்னொரு பக்கம் கிரிவலம் செல்வதற்காகவும் பக்தர்கள் திரள்கிறார்கள். ஆனால் பக்தர்கள் மட்டுமல்ல, இறைவனும் இறைவியும் ஆண்டுக்கு இருமுறை கிரிவலம் வருவார்கள் என்பது பலருக்கும் தெரியாத விசேஷம். அந்த அபூர்வ நிகழ்வுகளில் ஒன்று மாட்டுப்பொங்கல் தினத்தில் நடைபெறும் திருவூடல் திருவிழா. தைப்பொங்கல் திருநாளின் மறுநாளான மாட்டுப்பொங்கல் அன்று திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் இந்த திருவூடல் உற்சவம் கோலாகலமாக நடத்தப்படுகிறது. இறைவனுக்கும் இறைவிக்குமே ஊடலா? கணவன் மனைவி உறவில் ஏற்படும் சின்ன சின்ன ஊடல்கள் தவிர்க்க முடியாதவை. ஆனால் மனிதர்களுக்கு மட்டுமல்லாமல் இறைவன் சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவிக்கும் ஊடல் ஏற்பட்டதாக புராணங்களில் கூறப்படுகிறது. இந்த தெய்வீக ஊடல் திருவிளையாடலாக திருவண்ணாமலையில் திருவூடல் திருவிழாவாக ஒவ்வொரு ஆண்டும் மாட்டுப் பொங்கல் அன்று கொண்டாடப்படுகிறது.
திருவூடல் திருவிழாவின் பின்னணி. சிவபெருமானின் தீவிர பக்தர்களில் ஒருவரான பிருங்கி முனிவர் ஈசனை மட்டுமே வழிபடும் வழக்கமுடையவர். ஒருமுறை சிவபெருமானை தரிசிக்க கைலாயம் சென்றபோது சிவனும் சக்தியும் இணைந்து அமர்ந்திருந்தனர். இதனால் ஈசனை மட்டும் வழிபட முடியாத நிலையில் பிருங்கி முனிவர் வண்டாக உருவெடுத்து சிவபெருமானை மட்டும் சுற்றி வந்தார். இதைக் கண்டு கோபமடைந்த பார்வதி தேவி, சக்தி இல்லையேல் சிவமில்லை, என்னை மதிக்காத உடலுக்கு சக்தி தேவையில்லை என்று கூற பிருங்கி முனிவர் தன் உடல் ஆற்றலை இழந்தார். ஆற்றல் இழந்த முனிவர் கீழே விழப்போன வேளையில் சிவபெருமான் அவரை தாங்கி பிடித்தார். இதைக் கண்ட பார்வதி தேவி மேலும் கோபமடைந்து சிவனுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். அதன் பின்னர் கோபத்துடன் திருவண்ணாமலைக்கு வந்து கோவிற் கதவுகளை மூடிக்கொண்டார்.
தேவியின் கோபத்தை தணிக்க ஈசனின் சமரச முயற்சி. பார்வதி தேவி கோபம் தானாக தணிந்துவிடும் என்று நினைத்திருந்தார். ஆனால் அது நடக்கவில்லை. எனவே பார்வதி தேவியின் கோபத்தை தணிக்க சிவபெருமான் முதலில் சுந்தரமூர்த்தி நாயனாரை தூதாக அனுப்பினார். ஆனால் அதிலும் கோபம் தீராததால், தேவி சமாதானமாகாததால் சிவபெருமான் தாமே திருவண்ணாமலைக்கு வந்து பார்வதியை சமாதானப்படுத்தினார். இந்த தெய்வீக திருவிளையாடலே இன்று திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் திருவூடல் திருவிழா என்ற பெயரில் ஆண்டுதோறும் நடத்தப்படுகிறது.
இந்த விழா மாட்டுப் பொங்கல் நாளில் நடைபெறுவது விசேஷமானதாக கருதப்படுகிறது.
திருவூடல் தெருவில் அரங்கேறும் திருவூடல் திருவிழா. திருவண்ணாமலை கோவிலின் 4 ராஜகோபுரங்களை சுற்றியுள்ள 4 மாட வீதிகளில் ஒரு வீதிக்கு திருவூடல்தெரு என்ற பெயருள்ளது. இந்த தெருவில் மாலை நேரத்தில் அம்மையும் அப்பனும் ஊடல் கொண்டாடும் நிகழ்வு நேரடி காட்சியாக அரங்கேறுகிறது. அம்பாள் சிவபெருமான் மீது கோபம் கொண்டு செல்லும் காட்சியும், கோவிலுக்குள் சென்று சன்னதி கதவுகளை மூடும் நிகழ்வும் பக்தர்களை நெகிழ வைக்கும் வகையில் நடத்தப்படும்.
தனியாக கிரிவலம் செல்லும் அண்ணாமலையார், தன்னைத்தானே வலம் வரும் ஈசன். பார்வதி தேவி உடனடியாக சமரசம் ஆகாததால் சிவபெருமான் தனியாக கிரிவலம் செல்வார். கிரிவலம் கார்த்திகை தீப திருநாளும் மாட்டுப் பொங்கல் தினமும் மட்டுமே நடைபெறும் அபூர்வ நிகழ்வாகும். மேலும் அண்ணாமலையாருடன் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் செல்வார்கள். மாலை நேரத்தில் கோவிலுக்கு திரும்பும் சிவபெருமான் மீண்டும் பார்வதி தேவியை சமாதானப்படுத்துகிறார். கோபம் தணிந்த உண்ணாமலை அம்மன் சிவபெருமானுடன் இணைந்து பக்தர்களுக்கு அருள் காட்சியளிப்பார்.
திருவண்ணாமலை திருவூடல் திருவிழாவின் தத்துவம். இறைவனாகவே இருந்தாலும் ஊடலும் கோபமும் சமரசமும் வாழ்க்கையின் ஒரு அங்கம் என்பதையும், தன் பக்தருக்காக சிவபெருமான் எதையும் தியாகம் செய்வார் என்பதையும் இந்த திருவூடல் திருவிழா உணர்த்துகிறது. இந்த நிகழ்வை தொடக்கம் முதல் முடிவு வரை தம்பதிகள் இணைந்து பார்த்தால் மகிழ்ச்சியான இல்லற வாழ்க்கை, ஒற்றுமை மற்றும் இணக்கம் மேம்படும் என்பது பக்தர்களின் ஆழ்ந்த நம்பிக்கையாக உள்ளது.